அனைவருக்கும் வணக்கம். மீனராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்துல எப்படி இருக்கப்படுது கோச்சார பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். ஜென்ம சனியுடைய தொடக்கம். இந்த ஜென்ம சனியின் தொடக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிதியாண்டு மாதிரி உங்களுக்கு ஒரு நிதியாண்டு இப்போ முடியக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு இப்போ ஒரு வாழ்க்கையில ஒரு ஏழரை சனியின் தொடக்கமாகத்தான் சொல்லணும். ஏன்னா விரய சனி சில தேவையில்லாத விரயங்களை உங்களுக்கு தொழில் ரீதியாக கொடுத்துட்ருக்கார். வேலை ரீதியாக மன ரீதியான நிறைய விரயங்களை கொடுத்திருக்கார். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இப்ப கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருந்துட்டு பல்வேறு விதமான ஒரு குளறுபடியான ஒரு விஷயங்களை வாழ்க்கையில் நடக்க நடக்கக்கூடியதெல்லாம் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஒரு த- ஒரு தகுந்த மாதிரி இந்த மீன ராசி அன்பர்கள் நிறைய விஷயங்களை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆயிரம் குழப்பங்கள். ஆஹ் அந்த குழந்தை இருக்கிறதுனால ஆஹ் இந்த மீன ராசி அன்பர்கள் அமைதியா ஆஹ் இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்கன்ற ஒரு ஒரு இல்லை அப்படின்னா அவர்கள் என்ன என்னைக்கோ பிரிந்து சென்றிருப்பாங்க. இந்த அளவுக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ள ஏகப்பட்ட குளறுபடியான ஒரு விஷயங்கள், தேவையில்லாத ஒரு உறவுகள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இடத்துல ஒரு தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், நல்லா இருந்த அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சிதைந்து ஒரு சின்னாபின்னமாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது ராகு பகவான் மேஷ ராசியில் இருக்கும் பொழுதே அந்த மீன ராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு வந்தாங்க. கடந்த இரண்டு வருடத்துக்கு முன்னாடியே மிகப்பெரிய வேதனைகள் எல்லாம் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நேரத்தை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எதுவுமே இல்லை, நாங்கள் தனிமரமாக இருக்கிறோம், இங்கே வந்து ஜென்ம சனி என்ன செய்ய போறார் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் வந்து கேள்விக்குறி எல்லாம் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். சனி பகவான் ஆஹ், ஏழரை சனி வருது அப்படின்னாலே அந்த மார்ச் மாதத்துல இந்த கவனமாக சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். சில விஷயங்கள் அந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நிறைய முயற்சிகள்ல வெற்றிகள்ல கொடுத்திருக்கும். நீங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்ல ஒரு ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா நீங்க சில பேரோட பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். அதுலேயும் பார்ட்னர்ஷிப் தொழில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி ஆகப்பட்ட அந்த புதன் ஆகப்பட்டவர் நீச்சமா உங்களுடைய ராசியிலேயே இந்த மாதத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப்பான பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடையாது. ஆனா அவங்கள நோக்கி தான் நீங்க பயணிச்சுட்டே இருப்பீங்க. ஆஹ் அவர்களால தான் உங்களுக்கு எல்லாமே நடக்குது அப்படின்ற ஒரு ஒரு மாயையோட நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு தருணம். ஆனா உங்களுடைய உழைப்பு மட்டும்தான் அங்க வேலை செய்ய போகுது. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டும்தான் அங்க வேலை செய்ய போகுது அந்த மீன ராசி அன்பர்களுக்கு. அதனால இந்த பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப்ஸ் அந்த இந்த தொழிலில் இருக்கக்கூடிய பங்காளிகள் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான ஒரு லாபமும் கிடையாது. உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு கூடிய அந்த சனி பகவான் ஜென்ம சனியாக உருவெடுக்க போகிறார். ஜென்ம சனியாக உருவெடுக்கும் பொழுது சில அந்த லாபம் சம்பந்தப்பட்ட ச இழப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தருணம். ஏதோ ஒரு விஷயத்துல லாபம் சம்பாதிக்கணும்னு ஏதோ ஒரு விஷயத்துல அந்த இழப்புகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மார்ச் மாதம் இந்த மீன ராசிக்கு அன்பர்களுக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா சில முடிவுகள் எல்லாம் எடுக்கிறீங்க. இது இருக்கிறதுக்கு இருக்கட்டும், இதை நம்ம அப்புறமா சரி பண்ணிக்கலாம்னு அப்படின்னு அதை தள்ளி போடக்கூடிய பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடுறது தான் மூலமாக நீங்கள் அந்த விஷயத்துல பெருமளவு வெற்றியை காண முடியும். அப்போ சில விஷயங்கள் என்ன குடும்பம் சம்பந்தமாக எடுக்கும் பொழுது பேச்சுவார்த்தைகள் செய்யுங்க. அதுக்காக அந்த இடத்துல ஒரு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு முடிவெடுக்காதீங்க. நீ இருந்தா கஷ்ட கஷ்டமா இருந்தா ஏறு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த வார்த்தையை தான் அடுத்து வரக்கூடிய ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு முக்கிய வார்த்தையாக இருக்கும். நிறைய பேருக்கு அதை அதெல்லாம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கும். மேடம், ஜென்ம சனி எங்களுக்கு மார்ச் மாதம் தானே வருது, ஆனால் எனக்கு ஜனவரி மாதமே இந்த வார்த்தைகள் எல்லாம் போயிருச்சு போயிடுச்சு, தேவையில்லாமல் ஏதோ ஒரு கோபத்தில் பேசிட்டு நானாக பார்த்தீங்கன்னா அந்த பேச்சை விடாப்பிடியாக பிடிச்சிட்டு என்னுடைய மனைவியோ என்னுடைய கணவரோ அப்படி ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை எழுப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான அந்த வார்த்தைகள் மூலமாக சில பிரச்சனைகள் உருவெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போகலாமா மேடம், எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது, வெளிநாட்டுக்கு எல்லாம் போகலாமா, இந்த ஜென்ம சனி எனக்கு வெளிநாட்டில் ஒன்றும் பண்ணாதா அப்படின்னு கேட்டு கேட்பீங்க. வெளிநாட்டுக்கெல்லாம் போகலாம், அதெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஏழரை சனி ஆரம்பித்தாலே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் செய்வது போ ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியின் பொழுதுதான் இருக்கிற இடத்துல அப்படியே கட்டுப்பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டே இருப்பீங்க. நம்ம ஏழரை சனி நடக்கும்போது எங்கேயும் போயிடக்கூடாது, நமக்கு எங்கேயாவது பெரிய ஆபத்து வந்துடும், அங்கே இருக்கிறதே ஆபத்து தான், அதை உணராமலேயே நாங்கள் இருப்போம்னு விடாப்பிடியாக ஒரு ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருப்பீங்க. அதனால் இதெல்லாம் எடுக்காதீங்க. எங்கே வாய்ப்புகள் கிடைக்குதோ அதை நோக்கி பயணிக்க பழகிக்குங்க. மீன ராசி அன்பர்கள் நிறைய ஒரு மாற்றங்களை தர தரும். இப்போ வீடு ஷிஃப்ட் பண்ணணும், இல்லை வீடு வேற வீடு மாறலாமா, இல்லை புதிதாக தொழில், அதாவது புதிசாக ஒரு சொத்துக்கள் வாங்கலாமா, சொந்தமாக வீடுகள் வாங்கலாமா அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக வீடு வாங்குறதுக்கு கடன் வாங்கி வா வாங்காதீங்க. கடன் வாங்கும் வாங்காமல் வீடு வாங்க முடியாது. உங்களுடைய வருமானத்திற்கு உகந்த மாதிரியான ஒரு பிளான் போடுங்க. உங்களுடைய வருமானத்திற்கு அதிகமாக இப்போ நீங்கள் வாங்குற வருமானம் உங்களுக்கு லோன் மாசத்துல ஒரு மு முப்பதாயிரம் போகலாம் அப்படின்னா நீங்கள் ஐம்பதாயிரம் போகக்கூடிய அளவுக்கு வீடு வா பார்க்கக்கூடாது. முப்பதாயிரம் போகலாம்னா அட்லீஸ்ட் இருபதாயிரத்து இஎம்ஐ போகிற மாதிரி ஒரு வீடு பாருங்கள். கண்டிப்பாக உங்களை அது ஒரு சிக்கனமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து ஒரு சின்ன ஒரு ஹாபிட் வரணும். சிக்கனமாக செலவு பண்ண ப பழகிக்கோங்க. ஒரு ஆடம்பரமாக செலவு பண்ணுறதை நிறுத்துங்க. நிறுத்த ஏதாவது என்ன என்ன பார்த்தாலும் நீங்கள் சில விஷயத்துல ஒரு ஆடம்பரமாக தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், தன்னுடைய மனைவி நல்லா இருக்கணும், அப்படி செஞ்சு செஞ்சு தான் இன்னைக்கு இன்னைக்கு நாள் வரைக்கும் அழிஞ்சு போனீங்க. அதனால் இனிமேலாவது நல்ல ஒரு சிக்கனமாக செலவு பண்ண ப பழகிக்கோங்க. தேவையானதுக்கு மட்டும் பழகுங்க. இதெல்லாம் வந்து செஞ்சிட்டிங்கனாலே நீங்கள் ஏழரை சனியிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏழரை சனி எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. உங்களுடைய ராசியில் இன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா புதன் ஒரு இடமாற்றம் நிறைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாகத்தான் இருக்குதுங்க. மீனராசி அன்பர்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு அன்பர்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்தில் அதிகப்படியான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த மீனராசி அன்பர்கள் அது வேணும்னா எங்கே இந்த வெளிநாட்டில் தெரிஞ்சுக்கலாம், புதுசாக வீடு வாங்கிக்கலாம், புதுசாக வேலை மாறிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன எனக்கு எப்போ இப்படி இப்போ இருக்கிற வேலை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து வேலையை விட்டுடலாம். தாராளமாக வெளிநாட்டு இருக்கக்கூடிய புதுசாக வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கிடைக்கும். உங்களுக்கு மார்ச் மாதத்தில் விடக்கூடிய வேலை மே மாதத்தில் வேலை கிடைச்சிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அங்கே சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம், புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு யோகம். ஸ்டூடெண்ட்டாக போனீங்கன்னா அங்கே படிப்பு முடிச்சுட்டு நல்ல ஒரு ப பதவி உயர் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். நீங்கள் போகக்கூடிய அலுவலகத்தில் உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இப்படி எல்லாம் இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மீன ராசி அன்பர்களுக்கு நிறைய ஒரு சாதகமாக பலனை இந்த மார்ச் மாதம் கொடுக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நில நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு இருக்கோம். உங்களுடைய தசாபுக்தி பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. விருப்பப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய என்னுடைய இமெயில் ஐடிக்கு நீங்கள் பண்ணி காண்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் ஏஸ்ரெல் இதுதான் என்னோட இமெயில் ஐடி. என்னோட இமெயில் ஐடியை நான் கீழேயும் கொடுக்குறேன். தனிப்பட்ட விதத்தில் ஜோதிடம் பார்க்க விரும்பும் நேயர்கள் contact asrealm at Gmail dot com என்ற முகவரிக்கு இமெயில் அனுப்பிச்சுன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை நான் பார்த்து சொல்வேன். நன்றி, வணக்கம்.